இந்த வீடியோவை நான் ரீ அப்லோடு பண்ணியிருக்கேன். ஏற்கனவே போட்ட வீடியோவில் யூடியூப் ஆட்டோ டப்பிங் பிரச்சனை இருந்துச்சு. அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வீடியோவை பார்த்துட்டு என்கிட்ட வேறு மொழியில் இந்த வீடியோ வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. அதனால் பழைய வீடியோவை மொத்தமாக எடுத்துட்டு புதுசாக நான் மறுபடியும் இதை நான் ரீ அப்லோடு பண்ணியிருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோவிலையும் ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா வீடியோவோட ரைட் சைடு டாப் கார்னரில் செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு ஆடியோ ட்ராக் அப்படிங்கிறத தமிழ் ஒரிஜினல்னு மாற்றிக்கோங்க. அப்படி மாற்றினா வீடியோ ஒரிஜினலாக என்ன ஆடியோவில் போட்டிருக்குமோ அதுவே உங்களுக்கு வரும். அன்பார்ந்த அனைவருக்கும் வணக்கம். இது குடிவரலாற்று தொடர்ச்சியில் மூணாவது பாகம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் பறையர், குறவர், நாடார், ஆயர், வன்னியர், கோனார் இந்த குடிகளை பற்றி, அவைகள் எப்படி தோற்றம் பெற்றுச்சு அப்படிங்கிறத பற்றி எல்லாம் பார்த்தோம். குறிஞ்சி நிலமாக இருந்த இடங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு பக்கத்தில் இருந்த முல்லை நிலங்கள்லையும் தோற்றம் கொண்ட குடிகள் இவை. குறிஞ்சி நிலங்களாகவும் காடுகளாகவும் இருந்த குமரிக்கண்டம் தற்போது நாம் வாழுற காலகட்டத்தில் இருந்து 10,000 முதல் 11,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய விண்கல் இந்திய பெருங்கடல்ல விழுந்தப்போ குமரிக்கண்டம் அழியிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அந்த காலகட்டத்தில் குமரிக்கண்டத்து மக்களுக்கு தலைவனாக வாழ்ந்துட்டு இருந்தவர் தான் முருகன். மக்களுக்கு நல்ல வழிமுறைகளை சொல்லி கொடுக்கறது மட்டும் இல்லாம விண்ணாராய்ச்சி, மருத்துவம் இது மாதிரியான பல ஆராய்ச்சிகள்ல தலை சிறந்த ஆய்வாளராக இருந்தார். அவர் விண்ணாராய்ச்சி சித்தரா இருந்ததுனால குமரிக்கண்டம் அழிய போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்ந்திருந்தார். அதனால குமரிக்கண்ட தமிழ் மக்களை தரை வழியாகவே இப்போ இருக்கிற இலங்கையோட தென்பகுதிக்கு கூட்டிக்கிட்டு வர்றாரு. பல வன்மம் கொண்ட பிறமொழியாளர்கள் இதை வச்சுக்கிட்டு தமிழர்கள் குமரிக்கண்டத்துல இருந்து வந்தவங்க, தமிழர்களே இந்த மண்ணுக்கு வந்தேரிதான் அப்படின்னு பேசுவாங்க. இது எப்படியாச்சும் தமிழர்களையும் வந்தேரின்னு சொல்லி பரப்பிட்டா நம்ம தமிழ் மண்ணை யாரு வேணாலும் கூறு போடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை தான் காட்டுது. ஆனா உண்மை என்னன்னா குமரிக்கண்டத்துல இருந்த தமிழர்கள் இலங்கை பகுதிக்கு வந்தது உண்மைதான். ஆனா அதே காலகட்டத்துல இலங்கையிலையும் மேற்கு தொடர்ச்சி மலைகள்லையும் மலைக்குடிகளான தமிழர்கள் வாழ்ந்துட்டு தான் இருந்தாங்க. இது தமிழர்களோட நிலம். அனைத்து தமிழர்களும் குமரிக்கண்டத்துல இருந்து அது அழியும் போது இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் வரல. ஏற்கனவே தமிழர்கள் வாழ்ந்துட்டு இருந்த பகுதிக்கு குமரிக்கண்ட தமிழர்கள் வந்து சேருறாங்க, அவ்வளவுதான். அதனால தமிழர்களை முட்டாள்தனமா வந்தேரின்னு சொல்லுறவங்க வரலாறு தெரியாம பேசுறாங்க, இல்லைன்னா உண்மையான வரலாறு தெரிஞ்சும் அதை அழிக்கணும்னு பாக்குறாங்க. அவங்களோட ஒரே எண்ணம் தமிழர்களை வஞ்சிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். குமரிக்கண்ட அழிவுல இருந்து பல தமிழர்கள் குமரனால காப்பாற்றப்பட்டாங்க. சிறு சிறு பிரிவா வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அவங்களோட உணவு தேவைக்கு வேட்டையாடி சாப்பிட்றது சரியா வரும். ஆனா லட்சக்கணக்கான மக்கள் குமரிக்கண்டத்திலிருந்து வரும்போது அவங்களோட உணவு தேவையை வேட்டையாடுறதுனால மட்டும் சரியா பூர்த்தி செய்ய முடியாது. அதனால குமரன் எடுத்த ஒரு முடிவு இந்த உலக வரலாற்றையே ஒரு புது நாகரிக வளர்ச்சிக்கு கொண்டு போற செயலா இருந்துச்சு. அது என்னன்னா, உலகத்துல முதன் முதலா வேளாண்மை அப்படிங்கிற கான்செப்டை முருகன் கொண்டு வர்றாரு. அதன் மூலமா ஏற்கனவே குமரிக்கண்டத்துல சிறு சிறு குழுக்களா இருந்த மக்களோட உணவு தேவையை பூர்த்தி செஞ்ச திணை பயிர்களை லட்சக்கணக்கான மக்களுக்கு பசி தீர்க்கிற ஒரு உணவு ஆதாரமா முருகன் மாத்துறாரு. அவர் மிகப்பெரிய விண்ணாராய்ச்சியாளர் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லாம நாள், மாதம் அப்படிங்கிறத எளிதா நம்மளால கணக்கிடவும் முடியும். சூரியன் உதயமாகி அடுத்த நாள் சூரியன் உதயமாகிற வர ஒரு நாள் அப்படின்னும், நிலவோட பௌர்ணமியில ஆரம்பிச்சு அடுத்த பௌர்ணமி வர்றதை வச்சு, அதாவது நிலவோட சுழற்சியை வச்சு மாதம் அப்படிங்கிறத நம்மளால தெளிவா கணக்கிட முடியும். ஆனா நேரம் அப்படிங்கிறத கணக்கிடுறது ரொம்ப கஷ்டம். முருகன் தான் மனிதகுல வரலாறுலயே முதன் முதலா நேரம் அப்படிங்கிற மணியை கண்டுபிடிச்சவர். அதனாலதான் அவருக்கு மணிகண்டன் அப்படிங்கிற பெயர். மணியை கண்டுபிடித்தவர் மணிகண்டன். இந்த வரலாறை தக்க வைக்க தான் அவருக்கு இப்படி பெயர் சூட்டப்பட்டுச்சு. நேரத்தையும் நாட்களையும் மாதத்தையும் காலத்தையும் சரியா உணர்ந்த முருகன் மழைக்காலம் முடியிற தருவாயில பனைமரங்கள் நிறைந்த காட்டை தீயிட்டு கொளுத்தி கொஞ்சம் கொஞ்சமா மிகப்பெரிய நிலங்களை வேளாண்மை செய்யறதுக்காக பக்குவப்படுத்தி அந்த நிலங்கள்ல திணைப்பயிர்களை பயிரிட்டு விவசாயம் செஞ்சு மக்களோட பசியை போக்குறாரு. இப்படி முருகர் காலகட்டத்துல வேளாண்மை செய்த மக்கள் முதல் வேளாண்மை செய்தவர்கள் அப்படிங்கிறதுனால முதலியார் அப்படிங்கிற பெயர் பெறாங்க. முதலியார் அப்படிங்கிறது முதலில் வேளாண்மை செய்த தமிழர்கள் அப்படிங்கிறதுக்கான பட்டம். குடிப்பட்டம் போடுறது எதற்காக அப்படிங்கிறத இந்த சின்ன எடுத்துக்காட்டு மூலமா நம்மளால புரிய வைக்க முடியும். இப்போ பல தமிழர்கள் முதலியார் பட்டம் போடுறாங்க. இதன் மூலமா குமரி கண்ட வரலாறு, அதுக்கு ஏற்பட்ட அழிவு, முருகப்பெருமானோட வரலாறு, உலகத்தின் முதல் வேளாண்மை செய்தவன் தமிழன் அப்படிங்கிற வரலாறு, இது அத்தனையும் ஒரு சின்ன விடயமான நம்ம பேருக்கு பின்னாடி பட்டம் போடுறது மூலமும் தமிழ் குடிகளோட பெயர்களை அழிக்காம காப்பாத்தும் போதும் நம்மளால 10,000 வருடங்களுக்கு மேலான தமிழனுடைய வரலாறை காப்பாற்ற முடியும். முதல் வேளாண்மை செய்தவர்கள் அப்படிங்கிறதுனால தமிழர்கள் முதலியார்னு பட்டம் போட்டுக்கிட்டாங்க. இதுல தொண்டை மண்டலம் பகுதியை சேர்ந்தவங்க சைவ முதலியார், சைவ வேளாளர் அப்படின்னும், சிலர் தொண்டை மண்டல வேளாளர் அப்படின்னும் தங்களை அழைச்சுக்கிறாங்க. இவர்கள்ல துளுவ வேளாளர், கொண்டைக்கட்டி வேளாளர் அப்படிங்கிற பிரிவும் இருக்காங்க. போர் பிரிவுல இருந்ததுனால செங்குந்த முதலியார் அப்படின்னும், நெசவு தொழில பெரும்பான்மையா செய்யறதுனால கைக்கோளார்னும் தங்களை அழைச்சுக்கிற மக்களும் இருக்காங்க. சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவண்ணாமலை இந்த மாதிரியான பகுதிகளில் வாழுற மக்கள் துளுவ வேளாளர் மற்றும் ஆற்காட்டு முதலியார் அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. அகமுடையார்கள்ல சிலர் அகமுடைய முதலியார் அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. இது மட்டும் இல்லாம தமிழகத்தோட தென்பகுதியான கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் வாழ்ற மக்கள் நாஞ்சில் முதலியார் அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. முருகனால முதன் முதல்ல விவசாயம் செய்யும் போது முதலியார் அப்படிங்கிற பட்டம் உருவாச்சுன்னு சொல்லியிருந்தேன். குமரிக்கண்ட அழிவுக்கு முன்னாடியே குமரிக்கண்டத்துல வாழ்ந்த மக்கள்ல பல மருத்துவர்கள் இருந்தாங்க. அவங்க சித்தர் நிலையை மேற்கொண்ட குறவர்கள். குமரிக்கண்ட அழிவுக்கு அப்புறம் பலர் காயமடைஞ்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பல மக்களுக்கு நோய்கள் வர ஆரம்பிச்சுது. அவங்களுக்கு முக்கியமான தேவைகளா இருந்தது உணவுக்கான வேளாண்மையும் நோய் தீர்க்க மருத்துவமும். அதனால பெரும்பான்மையான மக்கள் மருத்துவ கல்வியிலையும் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. இப்போதான் அறுவை சிகிச்சை, அதாவது ஆங்கிலத்துல ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்றோமே, இது உருவாச்சுன்னு நினைக்காதீங்க.
சங்க காலங்கள்லயே தமிழர்களோட மருத்துவம் அறுவை சிகிச்சை செய்யற அளவுக்கு தலை சிறந்ததா இருந்துச்சு. இப்படி தலை சிறந்த டாக்டர்ஸா இருந்தவங்க தான் நாவிதர்கள். முருகன் வாழ்ந்த காலத்துக்கு முன்னாடி இருந்தே மிகப்பெரிய மருத்துவர் குடிமக்களா இவங்க இருந்தாங்க. ஒருத்தவங்களுக்கு அறுவை சிகிச்சை பண்றதுக்கு முன்னாடி அந்த இடத்துல இருக்க முடிகளை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த இடத்துல அறுவை சிகிச்சை செஞ்சு தையல் போடுவாங்க. பிற்காலத்துல பிறமொழியாளர்களால தமிழ் மக்கள் அடிமையாக்கப்படும் போது, குறிப்பா விஜயநகர பேரரசோட காலகட்டத்துல இவங்களை மருத்துவர் தொழில் செய்ய விடாம அடிமைப்படுத்தினாங்க. கடவுளா மதிக்கப்படுற மருத்துவர் தொழிலை செய்த இவங்களை அடக்கி ஒடுக்கி வெறும் முடிதிருத்துற பணிகளை மட்டும் செய்யற குடிகளா இருக்கணும் அப்படின்னு இவங்களை கட்டாயப்படுத்தினாங்க. நாவிதர்களோட முதன்மையான தொழில் மருத்துவம் அப்படிங்கிறத மாத்தி முடித்திருத்துற பணிகளை மட்டுமே செய்ய வச்சது இந்த பிறமொழியாளர்களோட கொடுங்கோல் அரசு. இவர்கள்ல பண்டாரி, பண்டாரம் அப்படிங்கிற பிரிவினரும் இருந்தாங்க. 10,000 வருடங்களுக்கு முன்பு முருகர் காலகட்டத்துல சிவபெருமானுக்கும் 7 கன்னிமார்களான மாரியம்மனுக்கும் கோயில் எழுப்பி மக்கள் வழிபட்டு வந்தாங்க. அந்த கோயில்களோட மொத்த பொறுப்பையும் பார்த்துக்கிட்டவங்க தான் இந்த பண்டாரம். கடவுள்களுக்கு பூசை செய்யறதுல ஆரம்பிச்சு கோயில் சொத்துக்களை பாதுகாக்கிறது வரைக்கும் அத்துணை கோயில் கடவுள் சம்பந்தப்பட்ட விடயங்களை செய்தவங்க தான் இந்த பண்டாரம் குடியினர். ஆனா விஜயநகர பேரரசு காலகட்டத்துல பண்டாரங்களை அப்புறப்படுத்தி மொத்த கோயிலையும் பிராமணன் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்க இவங்க. பண்டாரங்கள் இப்போ குலதெய்வ கோயில்கள்ல மட்டும்தான் பூசை செய்து வராங்க. கோயில்களை பண்டாரங்கள் பார்த்துக்கிட்ட வரைக்கும் தமிழ் முறையில சரியான கடவுள் வழிபாடு நடந்துச்சு. கோயில்களோட சொத்துக்களை தங்களோட நாட்டோட வளர்ச்சிக்காக உயிர் போல பாதுகாத்தவங்க தான் இந்த பண்டாரத்தார். ஆனா யூத பிராமணர்கள் கையில எப்போ கோயில் போச்சோ அப்போவே பல தமிழர்களோட நகைகள், தமிழ் வழிபாடு, விலை மதிக்க முடியாத நகைகள், ஐம்பொன் சிலைகள் இப்படி அனைத்துமே பறி போயிருச்சு. அனைத்து தமிழர்களும் நம் குடி வரலாறை அறிஞ்சு தமிழர்களோட வளர்ச்சிக்காக பாடுபடுவோம். இது மாதிரியான தமிழ் குடிகளை பத்தின அடுத்த காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னும் சில குடிகளை பத்தி நம்ம அந்த காணொலியில பார்ப்போம். நன்றி, வணக்கம்.